நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவங்க.
அப்போ நீ முஸ்லீம் இல்லை நீ இந்து, எனக்கு நீ கிறிஸ்டினு, நீ வேண்டாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க.
மத வேறுபாடுகள் இந்த அரசியல்ல வரக்கூடாது.
எல்லாருமே மனுஷனா தான் பார்க்கணும். இதுல வந்து மதம் அந்த இதுல எல்லாருமே ஒரு மனுஷன் அப்படிங்கிறது தான். மதம் அப்படிங்கிறது எப்ப தெரியும்னா நீங்க சொன்னாதான் என்ன மதம்னு எனக்கு தெரியும்.
This video is sponsored by Arch Pizza, N G O Colony, Tirunelveli.
H Raja sir வந்து இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தது வந்து ஒரு முஸ்லீமா இருக்கிறாங்க. இப்போ இதை வந்து மத மத நல்லிணக்க அடிப்படையில இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன உங்களோட கருத்து?
மத நல்லிண அடிப்படையில நான் என்ன பொறுத்த நானும் மேலப்பாளையத்துல இருக்கேன். மேல பார்த்து Muslims ninety nine percent Muslims தான். நான் நானும் ஒரு இந்து தான், ஒரு கிறிஸ்டின் தான். நாங்கள் நான் ஒரு ஒன்னே ஒரு சாட்சி அந்த ஊர்ல தான் வளர்ந்தா படித்தேன். ஒரு கடையில போய் ஒரு அட்ரஸ் கேட்டோம்னா அந்த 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 முஸ்லீம்ஸ் என்ன தெரியுமா, கடை விட்டு கீழே இறங்கி வந்து அவங்க கையை காமிச்சு சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் இங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவங்க. அதாவது எனக்கு அங்க உள்ள முஸ்லிம்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒன்னே ஒன்று எடுத்துக்காட்டு சொன்னா, அவங்க வீடு கட்டும் போது ஒரு வீட்டுக்கு மற்ற வீட்டுக்கு கேப் விட்டுக்கு இடவெளி விட மாட்டாங்க. ஒரு செவரை வந்து காமன் செவரை வச்சு விடுவாங்க. அங்க இடவெளியே பார்க்க முடியாது. அவ்வளவு அவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்கள வந்து நான் ரொம்ப என்ன பத்தி நான் ரொம்ப நேசிக்கிறேன். நிறைய இடங்களை வந்து அவங்க ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஒரு ஹெல்ப் மைண்ட் நிறைய இருக்கு அவங்களுக்கு. நான் என்ன பர்சனலா அவங்கள வந்து ரொம்ப நேசிக்கிறேன். எனக்கு ரெண்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இதுல வந்து நிறைய கடைகள் போனால் ரொம்ப நான் அவங்கள க்ளோஸாக பேசி பழகி இருக்கிறேன். அதனால அவங்களும் ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு.
மதம் அப்படிங்கிறது வந்து அது முன்னோர் காலத்துல இருந்து அந்த மதங்கள் இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மதங்கள் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் என் கோயிலுக்கு போறேன் அப்படின்னா நீயும் வா அப்படிங்கிற ஒரு உறவுகள் தான் முன்னால இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. நீ என் கோயிலுக்கு நான் என் கோயிலுக்கு கூப்பிட்டா அப்படின்னா அது வந்து ஒரு தீண்டுதலாவோ இல்லை இந்த இந்த கோயிலுக்குள்ள நம்ம போகக்கூடாது அப்படின்னு இப்போ உள்ள காலங்கள் வந்து அப்படி மாறிடுச்சு. இப்போ நீங்க வந்து இப்போ நான் உங்ககிட்ட பேசுறேன், உங்ககிட்ட பேசுற வாய்ப்பு ஆண்டவனுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னா உங்க ஆண்டவனும் ஒண்ணுதான், என் ஆண்டவனும் ஒண்ணுதான். அன்னைக்கு உன்னைய காப்பாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த ஆண்டவன் கொடுத்ததுனாலதான் நீ இன்னைக்கு உயிரோட இருக்க. இல்லைன்னா நீ உயிரோட இருந்திருக்க மாட்ட. என்னைக்குமே எல்லா ஆண்டவனும் ஒண்ணுதான். ஆண்டவனை தனித்தனியா பார்த்த அப்படின்னா நீயே இருக்க முடியாது ஃபர்ஸ்ட், சரிங்களா? அப்படிங்கும் போது ஆண்டவரை வந்து கடவுளை வந்து இழிவுபடுத்த வேண்டாம், சரிங்களா? அது போக இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து ஒரே வழிபாடு தான். இன்னைக்கு கிரிக்கெட் விளாடுறாங்க எல்லாருமே, எல்லா தொழிலுமே இருக்காங்க. ஆட்டோ வேலை பார்க்க எல்லா தொழிலுமே நீங்க எடுத்துக்கோங்க, எல்லாமே இந்துக்களா இல்லை எல்லாமே முஸ்லீமா? கிடையாது. எல்லாருமே கிறிஸ்டினா? கிடையாது. எல்லாருமே எல்லாமே. இப்போ நான் ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன்னா இல்லை வேணுமா அப்படின்னா அவனும் சாப்பிடுவான். அப்போ நீ முஸ்லீம் இல்லை நீ இந்து, எனக்கு நீ கிறிஸ்டினு, நீ வேண்டாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது மதங்கள் வந்து நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடவுள் நம்பிக்கையோட ஒரு வழிபாட்டுக்கு எடுத்து வச்சேதான். இன்னைக்கு நான் வண்டி எடுக்கிறேன் அப்படின்னா கடவுளை கும்பிட்டுட்டு தான் எடுப்பேன். ஏன் அப்படின்னா அது ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு நல்லா ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நம்பிக்கை. அப்படிங்கும்போது அவருக்கே தெரிஞ்சிருக்கும் கடவுள் தான் அந்த இதை அனுப்பியிருப்பார். நமக்கு டாக்டரை ஏன் கடவுள் மாதிரி நினைக்கிறோம்? ஒரு கடவுள் வந்து உயிரை காப்பாத்துறதுக்கு அப் கடவுளுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் தான்.
தீர்வு
அப்படிங்கும்போது அவரை தேடி நீ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் அவர் எக்ஸ் ராஜா தானே, அவர் வந்து கா இது பண்ணி ஆமாம் அவர் இப்போ அவர் வந்து இதுக்கு முன்னால் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னால் யாரை நம்பி இருந்திருப்பார் நீங்கள் சொல்லுங்கள்? அவர் வீட்டம்மாவையோ இல்லை அவர் கடவுளை நம்பி இருந்திருப்பாரா? ட்ரீட்மெண்ட் டாக் பண்ண டாக்டர் நம்பி இருந்திருப்பாரா? டாக்டர் நம்பி தானே இருந்திருப்பாரு. அப்போ இழிவுபடுத்துறது ரொம்ப தப்பு.
பரிதாபமானது தான் சார். அரசியல் வேற, இது வேற. அவங்க முஸ்லீமை பற்றி கடுமையாக பேசுகிறாங்க. அதனால் நிறைய விமர்சனங்கள்லாம் போடுறாங்க. அதனால் இதாயிட்டு மதத்தை பற்றியெல்லாம் போடுறாங்க. இவங்க மதத்தை பற்றியோ மனிதர்களை பற்றியோ பேசுகிறத கொஞ்சம் குறைக்கணும். மத வேறுபாடுகள் இந்த அரசியலில் வரக்கூடாது. நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இன்னும் கொடுத்து மத்திய மாநிலத்துக்குள்ள கொடுத்துருக்கோம், இவ்வளோ இவ்வளோ செய்கிறாங்க அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தெல்லாம் எச் ராஜா பேசுறது கொஞ்சம் வன்மையாகவும் இருக்கும் மக்கள் மத்தியில். அது மக்களுக்கு கொஞ்சம் அவர் பேட்டி கொடுக்குறாரு கரெக்ட். அந்த பேட்டி வந்து கொஞ்சம் கருத்துக்கள் வன்மை இல்லாமல் பேசணும். பேசினாருன்னா மக்கள் விரும்புவாங்க.
இப்போ அவங்களோட ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து ஒரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு முஸ்லீமா டாக்டர் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? மத மத நல்லிணக்க அடி- அடிப்படையில் பாக்குறீங்களா, எப்படி பா- பா- பாக்குறீங்க?
எல்லாருமே மனுஷனாக தான் பார்க்கணும். இதில் வந்து மதம் அந்த இதெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஒரு மனுஷன் அப்படிங்கிறது தான். மதம் அப்படிங்கிறது எப்போ தெரியும்னா, நீங்கள் சொன்னாதான் என்ன மதம்னு எனக்கு தெரியும், நான் சொன்னாதான் நீங்கள் தெரியும். மதத்துக்கும் ஒருத்தரோட மனித நேயம் அப்படிங்கிறது தான். யார் நம்ம கூட யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் மனுஷன், அவங்க தான் கடவுள் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இவங்க இருக்காங்க அப்படின்னு தெரியும். யாரோ ஒரு இடத்துக்கு கொஞ்சம் குறி குறிப்பிட்ட தூரம் போயிட்டீங்க, அங்கே யார் என்னன்னுலாம் உங்களுக்கு நிச்சயம் தெரியாது. இது வந்து ஒரு அவங்களோட மனசு தான் காரணம்.